ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, egg gravy எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது தோசைக்கு, idly க்கு, sapathi, பூரி இது எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டான டேஸ்ட்டாக வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக வந்துட்டு நம்ம பேனை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ தேவையான அளவுக்கு வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து கடலை, தேங்காய், பூண்டு, ஒரு நாலு பல் பூண்டு, இஞ்சி இதெல்லாம் வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கிறேன். அது கூடவே பட்டை, சோம்பு, கசகசா, தனியா சு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். தேவையான அளவு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. இப்போ தேவையான அளவு வந்து கடுகு போட்டுக்கலாம். தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சப்போ தேவையான கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே ஒரு வெங்காயம் தேவையான அளவு போட்டு வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி வதக்கி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். இது கூட வந்துட்டு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காய தக்காளி வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வதக்கிட்டேன், வதங்கிடுச்சு. இப்போ நான் மிக்சி ஜாரில் எடுத்து வச்சதை வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன் அரைச்சிக்கிட்டேன். அதை வந்து இது கூட சேர்த்தலாம். இது வந்து இந்த egg kulambu வந்து சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக அரைச்சி வச்சது வந்து நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவு வந்து முட்டை குழம்பு மசாலா போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து தனி மிளகாய் தூள் அது ஒரு கால் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வீட்டு மிளகாய் தூள் வந்துட்டு அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு கறி மசாலா இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இது ஃப்ரை ஆகட்டும். மசாலாலாம் ஃப்ரை ஆகிடுச்சுன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதை வச்சு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னு கண்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றிட்டேன். இதை கொதிக்கட்டும், ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சுக்கிற முட்டையை வந்து தொளிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து கொதிச்சு திக்காயிடுச்சு. வந்து நம்ம முட்டையை தொளிச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு நாலு பீஸ் மேலே வந்து நாலு இது மாதிரி இது கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து அந்த குழம்புக்குள்ளே போடலாம். குழம்பு கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவு வந்துட்டு பெப்பர் போட்டுக்கலாம். கடைசியாக பெப்பர் தூவினா தான் அதோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். போட்டு கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. அது மேலே மேலே வந்து கீறி விட்டு குழம்பு போட்டோம்னா அதோட சைடெல்லாம் அந்த முட்டைக்குள்ளே இறங்கும். ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிக்கிச்சு, திக்காயிடுச்சு, நல்லா இறங்க சைடெலாம் உள்ளே இறங்கியிருக்கோம். இப்போ மூடி போட்டு ஒரு ஒரு ஒன் மினிட் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூடி போட்டு மூடி எடுத்துட்டேன். நல்லா டிக்காயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொத்தமல்லி போய் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல சந்திப்போம். Bye friends.